இங்கே வரலாற்று ஒன்று நிகழ்ந்து கொண்டே இருக்கிறது. ஏன்னு நம்ம பதிவு பண்ணுறது ரொம்ப முக்கியமாக இருக்குது. ஏன்னு தெரிஞ்சுக்கிறது முக்கியமாக இருக்குது. ஏன்னு கூடவே போய் சொல்ல வேண்டியது இருக்குது ஒவ்வொரு தடவையும். ஏன்னா இங்கே பொய் ரொம்ப வேகமாக போய் கேட்கும்போது நல்லா இருக்குல்ல, ஆமாம் ஆமாம் அப்படின்னு இல்லையா? நம்ம தமிழக இந்திய வரலாறு சொல்கிறோம், தமிழ்நாட்டு வரலாறு தெரியணும்ல. தமிழ்நாட்டு வரலாறு என்னவாக இருந்தது? ஏன் ஒரு கட்சி, ஒரு சித்தாந்தம், திராவிட முன்னேற்ற கழகம் 1967 ஆட்சிக்கு வருது. இந்தியாவில் முதல் முறையாக ஒரு மாநில கட்சி ஆட்சிக்கு வருது. அதுக்கு வரை காங்கிரஸ் தான் ஆட்சி. காரணம் முழுக்க ஒரு சுதந்திர ஜோஷில் இருந்தாங்க அவ்வளோ பேரும். காங்கிரஸுக்குனே வேறு யாரும் இல்லை, சுதந்திரம் வாங்கி கொடுத்தவர்கள்னு. ஆனால் 67 முதல் முதல்ல இந்தியாவில் கேரளாவில் வந்து கம்யூனிஸ்ட்டும் மேற்கு வங்கத்தில் அவர்கள் தேசிய கட்சி, அப்போ கம்யூனிஸ்ட் கட்சி அன்று தேசிய கட்சி. ஒரே ஒரு மாநில கட்சி திராவிட முன்னேற்ற கழகம் மட்டும்தான் 1967 தமிழ்நாட்டில் ஆட்சிக்கு வந்துச்சு. இந்தியாவே ஆச்சரியமாக திரும்பி பார்த்துச்சு அறிஞர் அண்ணாவை. யாரா அந்த அண்ணாதுரைன்னு? குட்டையா அழுக்கா ஒரு கசங்கன வேட்டி சட்டையோட மூக்குப்பொடி போட்டு மீச பூரா பிரவுன் கலரில் ஆகி போன ஆளுக்கு பின்னாடி பூரா 30 வயசு ஆளாக நிற்கிறான் அவ்வளோ பேரும். அந்த பக்கம் எதிரணியில் நிற்கிறான் பூரா வயசான சீனியர் மோஸ்ட் ஆளு, சுதந்திரத்துக்கு போராடினவங்க. என்னடா இந்த அண்ணாதுரை நம்பியாடா இவ்வளோ பேர் கிளம்பி வந்தாங்க, இந்த அண்ணாதுரை நம்பியாடா இவ்வளோ பேர் ஓட்டு போட்டாங்க. இந்தியா அப்பொழுதுதான் முதல் முறையாக அண்ணாதுரை உற்று பார்த்தது. அண்ணாதுரை ஆட்சிக்கு வருவதற்கு, அறிஞர் அண்ணாதுரை வருவதற்கு முன்னாடி என்னவெல்லாம் நிகழ்ந்திருக்கு? அது ஏன் திராவிட கழகம் இருந்துச்சு? திராவிட கழகம் என்ன இருந்துச்சு? எல்லாருமே இந்திய எதிர்த்தாங்களே, ஏன் இந்திய எதிர்த்ததுக்கான இந்தியாவிலேயே முதல் முறையாக நம்ம தான் மொழிக்காக போராடுறோம். அன்னைக்கு மொழிக்கு போராடாம இல்லை தேசியம்தான் முக்கியம்னு சொல்லிக்கிட்டு இருந்த மாநிலங்கள் எல்லாம் இன்று தங்கள் மொழியை காப்பாற்ற போராடி கொண்டிருக்கின்றன. ஒவ்வொருத்தரும் தமிழ்நாடை பாரு தமிழ்நாடை பாருன்னு சொல்வதற்கான காரணம் நம்ம முதல்ல முழிச்சுக்கிட்டவங்க. இன்னைக்கு விஜய் சேதுபதி வந்து ஒரு படத்துடைய ப்ரொமோஷனுக்கு வந்து உட்கார்ந்துருக்காரு. உட்கார்ந்துருக்கிறவர்கிட்ட போய் இங்கே தமிழ்நாட்டில் ஹிந்தி படிக்க முடியலையேன்னு அவர் வரையும் அந்த கேள்வியை கேட்குறான்னா அதுக்கு காரணம் அந்த பொய்யை அவன் சொல்லிக்கிட்டே இருப்பான். இங்கே ஹிந்தி படிக்கக்கூடாதுன்னு சொல்கிறோம், ஹிந்தி படிக்கலாம். இங்கே நீயா வந்து படிச்சு ஆகணும்னு சொல்லாத அப்படின்னு சொல்கிறோம். இங்கு தமிழ்நாட்டை பொறுத்தளவில் இன்னைக்கு இந்தியாவில் அந்த நிலவரம் இருக்கான்னு எனக்கு தெரியல. ஆனால் தமிழ்நாட்டில் இன்னைக்கும் யாரும் யாரையும் எதற்காகவும் கட்டாயப்படுத்தக்கூடாதுன்னு நம்ம வச்சுருக்கோம். அவரவர் விருப்பம் இல்லையா? பொங்கல் அன்னைக்கு நம்ம மாட்டுக்கறி கடையை அடைக்கிறது இல்லை. நீ யார் வேணா என்ன வேணா பண்ணீங்க, ஒன்றும் பிரச்சனை இல்லை. அவரவர் வீட்டுக்குள்ள பண்ணிக்கிங்க, ஒரு குழப்பம் கிடையாது. அடுத்தவன் என்ன சாப்பிட்றான் நம்ம சரி பார்க்கறது இல்லை, அடுத்தவன் என்ன உடை அணிகிறான் நம்ம சரி பார்க்கறது இல்லை. அது அவன் விருப்பம். பொது அமைதிக்கு பங்கம் விளையாமல் இருக்கிறதா என்று ஒன்று பார்த்து கொண்டே இருக்கிறோம். அது இந்த மொத்த தேசத்துக்கு நடக்கணும்ல, நிகழணும்ல. நிகழணும் அப்படின்னா ஒவ்வொரு தடவையும் வரலாறு எதுவோ அதை நாம் கவனமாக ஞாபகம் வைத்துக் கொள்ள வேண்டும்.